விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். இப்போது நடிகர் விஜய் அவர்களினுடைய நீலாங்கரையில் இருக்கக்கூடிய இல்லத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் ஒன்று வந்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே தமிழ்நாட்டினுடைய டிஜிபி அலுவலகத்திற்கு கிடைக்கப்பெற்ற ஒரு மின்னஞ்சல் தகவலில் நடிகர் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் Vijay அவர்களினுடைய வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் ஒன்று விடுக்கப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகளை பார்க்கின்ற போது எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
Knees on the onside. Should be able to come up quite comfortably for the second now. 16 for 2 it is. One wicket going down for 7 on the board. The other one with 10 on the board.
சர்வதேச செய்திகள் ஏன் என்று நான் இங்கு குறிப்பிடுகிறேன் என்றால், நாங்கள் இப்போது இலங்கையில் இருப்பதன் காரணத்தினால்.
It's India on the back foot straight away.
ஆகவே இலங்கைக்கு கிடைக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையிலே தமிழக ஊடகங்களும் அதனை செய்திகளாக வெளியிட்டிருக்கின்றன.
First delivery
தமிழக ஊடகங்களில் வரும் செய்திகளை பார்க்கின்ற போது புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இப்போது புதிதாக தீயணைப்பு வீரர்கள் அங்கே அழைக்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
was pretty pumped up. Was in the game. From Suddenly out of Juggling has
அதே போல இது தொடர்பான மேலதிக தகவல்களை டிஜிபி அலுவலகம் வெளியிடவில்லை.
3 his team for this game 2 down.
அதே போல இந்த வெடிகுண்டு மிரட்டலை தொடர்ந்து தொடர்ந்து பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
Yeah,
Dravida Munnetra கழகத்தினுடைய அரசாங்கம் தமிழ்நாட்டிலே நிலவுகிறது. இந்த சூழலிலே அங்கு இருக்கக்கூடிய நேற்றைய தினம் இடம்பெற்ற சம்பவத்தை தொடர்ந்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றமை தான் அங்கே பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அதற்கு காரணம், தமிழ்நாட்டிலே அதுவும் குறிப்பாக ஆட்சியிலும் இல்லாத ஒருவரின் வீட்டுக்கு ஏன் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட வேண்டும்?
Straight to the man on the Working it hard in that region. Again, the slow ball from Ashraf.
அதனை யார் செய்திருப்பார்கள்? ஏனென்றால் விஜய் போன்று புதிதாக அரசியலுக்கு வந்தவர்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கும் அளவுக்கு அவருக்கு அரசியல் எதிரிகள் யார் இருக்கிறார்கள் என்பது அங்கே கேள்வி. அரசியல் எதிரிகள் என்று வருகின்ற போது ஆளும் கட்சியா எதிர்கட்சியா?
Lots of jab there from Pakistan, as you'd expect at this stage. They'll be diverting at halfway line.
ஏனால் அவர்களும் எதிர்கட்சி வரிசையில் தான் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் அவர்களுக்கு பிரதானமாக அவர்கள் தங்களுடைய கூட்டங்களிலே தங்களுடைய எதிரிகள் என்று சொல்கின்ற போது அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியை குறிப்பிடுகிறார்கள்.
Which is absolutely fine. It's all just the ball.
அவை பாரதிய ஜனதா கட்சி, Bharatiya Janata கட்சி சார்ந்தவர்கள் அல்லது அவர்கள் குறிப்பிடுகின்ற அடுத்த தரப்பினர் சார்ந்தவர்கள், இவர்களில் எவரேனும் மிரட்டல்களை விடுத்தார்களா அல்லது அவர்களே விடுத்துக் கொண்டு பிறர் விடுப்பதை போன்று செயற்படுகிறார்களா என்பது தொடர்பிலெல்லாம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியிடப்படுகின்றன.
Making sure the rook finds it the That shot, it's a lovely shot. Really nicely played. That is from good. Yes, he
இதேவேளை இன்னும் ஒரு விடயத்தை இங்கே பார்க்க வேண்டும். நடிகர் Vijay எதிர்வரக்கூடிய நாட்களில் இன்னும் பல பிரச்சாரங்கள் ஏற்கனவே திட்டமிட்டு வைத்திருக்கிறார்.
Slower delivery. But he see field
ஜனவரி மாதம் வரை அவைகளுக்கு என்னவாகும் என்பது தொடர்பிலும் அவர்களுடைய ரசிகர்கள் அதே போல கட்சியினுடைய தொண்டர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
so quickly he swapped the shot as he sort of come down and he plays this shot really well.
நேற்று இடம்பெற்ற சம்பவத்தை தொடர்ந்து பல அரசியல் தலைவர்கள் குறித்த இடத்திற்கு விஜயம் செய்திருந்தார்கள்.
It's on top of it, makes good use of his height.
ஆகவே சம்பவ இடத்திலிருந்து காணாமல் சென்றிருந்தாலும் பின்னர் விஜய் இன்று உயிரிழந்த ஒவ்வொருவருக்கும் 20 லட்சம் ரூபாய் அதாவது அவர்களுக்கான நிவாரணத் தொகையாக அறிவித்திருக்கிறார்.
Ball is into
அதேபோல காயமடைந்தவர்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையும் அறிவித்திருக்கிறார்.
Not likely to miss out on the full shot, that's for sure.
தன்னுடைய கட்சியினுடைய உயர் அதிகாரிகளோடு தொடர்ந்து அவர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்.
Over number 4.
இதேவேளை தமிழ்நாட்டில் இடம்பெறக்கூடிய இப்படிப்பட்ட அரசியல் சுமூகமற்ற தன்மை கிட்டத்தட்ட 92ஆம் ஆண்டுக்கு பிறகு ஏற்படுகின்ற ஒரு நிலைமை என்றுதான் பெரும்பாலான ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. ஆனால் தமிழ்நாட்டிலே இதுவரை மிக அண்மித்த கால பகுதியிலே அரசியல் ஊர்வலம் ஒன்றிலே அல்லது அரசியல் பேரணி ஒன்றிலே அல்லது அரசியல் கூட்டத்தொடர் ஒன்றிலே இப்படி இடம்பெறவில்லை என்பதுதான் மிக முக்கியமாக இருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான உலக தரம் வாய்ந்த ஆசிய கிண்ண கோப்பை போட்டிகள் இப்போது இறுதிப் போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தான் இந்த தகவல்களும் வெளியாகிறது என்பதனை இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும்.
20 for 3, 0 for 12.
தொடர்ந்து மலைந்திருங்கள் அன்பான நேயர்களே.